வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா TNPSC Group 2 group 2A எக்ஸாமுக்கான unit 8 topic தான் பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் வந்து நேற்று வந்து சோழர்கள் பார்த்தோம், அதுக்கப்புறமா பிற்கால பாண்டியர்கள் பார்க்க போகிறோம். ஸோ பிற்கால பாண்டியர்கள் காலத்தில் வந்து தமிழ் சமுதாயம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஷார்ட் நோட்ஸாக நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் இவங்களோட ஆட்சி அப்படிங்கிறது பாண்டியர்களோட ஆட்சி வந்து 16ஆம் நூற்றாண்டு வரைக்குமே வந்து தொடர்ந்திருந்தது. இவங்களோட இந்த நாட்டோட வருவாயில முக்கிய பங்கு வந்து நிலவரி தான். ஸோ நிலவரி மூலமா வரக்கூடிய வருவாய் தான் வந்து பாண்டியர்களோட முக்கிய வருவாயா இருந்துச்சு. அதனால நிலங்களை அளக்கிறதுக்கு நில அளவைகள் அப்படிங்கிறத வந்து இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது 24 அடிக்கோல், 18 அடிக்கோல்னு சொல்லக்கூடிய நிலங்களை அளப்பதற்கு நில அளவைகள் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் வந்து அவருடைய காலத்துல ஒரு அளவுகோலை பயன்படுத்தியிருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா குடிதாங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகோல் முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது ஒரு குடிதாங்கி அப்படின்னா என்னன்னா 24 அடி நீளம் அப்படிங்கிறதா ஒரு குடிதாங்கி அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நில வரியை வந்து கடமைன்னு சொல்லியிருக்காங்க, காணி கடன் அப்படின்னு சொல்லி வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிலவரி மட்டும் இல்லாம நிறைய வரிகளும் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா செக்கிரை அப்படின்னு சொல்லக்கூடிய, செக்குனா எண்ணெய் எடுக்கக்கூடிய அந்த பொருள், அந்த இயந்திரம் தான் செக்குன்னு அழைக்கப்படுது. ஸோ செக்கிரைங்கிறது எண்ணெய் வணிகம் செய்தவங்கள்ட்ட இருந்து வாங்கப்பட்ட வரிகள். அடுத்து மனை இறை, அடுத்து அங்காடி பாட்டம், தட்டார பாட்டம். ஸோ இதெல்லாமே வந்து மற்ற வரிகளாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தறி இறைன்னு சொல்லி தறி நெசவு தொழில் செய்வாங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருந்து வசூலிக்கப்படக்கூடிய வரி வந்து தறி இறை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அடுத்து சலாப தேவை அப்படிங்கிற இந்த வரி வந்து முத்துக்குளித்தல். ஸோ கடல்ல போய் முத்துக்குளித்தல் ஈடுபடுவாங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருந்து வசூலிக்கப்பட்ட வரி வந்து சலாபத் தேவை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே பாண்டியர் காலத்துல வசூலிக்கப்பட்ட வரிகள். அடுத்து 13ஆம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா மார்கோ போலோ வந்து பாண்டிய நாட்டுல நடந்த முத்து தொழிலை கண்டு பல கருத்துக்களை எழுதியிருக்காரு. ஸோ மார்க்கோ போலோ அப்படிங்கிற வெளிநாட்டு பயணி வந்து பாண்டிய நாட்டுல நடக்கக்கூடிய இந்த முத்து தொழில், முத்து குளித்தல், அதுல இருந்து முத்துக்களை எடுக்கிறது, இந்த தொழிலை பார்த்து நிறைய கருத்துக்களை தன்னுடைய புத்தகத்துல எழுதியிருக்காருன்னு சொல்றாங்க. அடுத்து நில உரிமையின் அடிப்படையில நிலங்களை 3 வகையா வந்து பாண்டியர்கள் பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வெள்ளாண் வகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை நிலம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா உழவு தொழில் செய்து வந்த குடிமக்களுக்கு, அதாவது தலைமுறை தலைமுறையா வந்து உழவு தொழில் செஞ்சிருப்பாங்க இல்லையா, வேளாண்மை செஞ்சவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் தான் வந்து வெள்ளாண் நிலம் வகை அப்படின்னு சொல்றாங்க. இந்த குடிமக்கள் வந்து பெருங்குடியினர் என்று அழைக்கப்படுறாங்க. உழவு தொழிலை வந்து காலங்காலமா செஞ்சுட்டு வர்றவங்க பெருங்குடியினர். அடுத்து சீவிதம், போகம், காயவிருத்தி இந்த மாதிரியான நிலங்கள் வந்து கிராம தொழில் செய்வோருக்கு கொடுக்கப்பட்டது. ஓகேவா? அது மட்டும் இல்லாம பிரம்மதேயம், தேவதானம், சாலபோகம் சொல்லி நிறைய வகையான நில வகைகள் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து பட்ட விருத்தி.
இதுல வந்து முக்கியமான சில நில வகைகள் இருக்கு. அது எதுக்கான நிலங்கள் அப்படின்னு கேட்கலாம். எக்ஸாம்ல ஒரு தடவை கூட கேட்டிருந்தாங்க. பட்டவிருத்தி, கோயில் மானியம், மடப்புரம், வீரபோகம். பட்டவிருத்தினா கோயில்ல வேலை செய்யக்கூடிய பட்டர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலங்கள். அடுத்து கோயில் மானியம்னா கோயில்களுக்குன்னு சொல்லி விட்டுருப்பாங்க இல்லையா, அதுதான் கோயில் மானியம், இல்லைன்னா தேவதானம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மேல பார்த்தோம் இல்லையா, தேவதானம். அடுத்து மடப்புரம்ங்கிறது மடங்களுக்கு விடப்பட்ட நிலங்கள். வீரபோகம்ங்கிறது வீரர்களுக்கு கொடுக்கப்பட்ட மானிய நிலங்கள். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து அந்த நிலங்களோட வகைகள், அது அவங்க காலத்துல இப்படி பேர் வச்சாங்க அப்படின்னு. அடுத்து பாண்டியர் காலத்துல பாத்தீங்கன்னா ஏராளமான ஏரிகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுல முக்கியமானது வந்து திருமால் ஏரி, மாறன் ஏரி, கலியன் ஏரி, காடன் ஏரி, இதெல்லாமே பாண்டியர் காலத்து ஏரிகள். அடுத்து பிற்காலத்துல வந்த பாண்டியர்கள் வந்து 1212ல திருவண்ணாமலை கோவில் நிலங்கள் வந்து பாசன வசதி பெறணும் அப்படிங்கிறதுக்காக பெண்ணை ஆற்று இருக்குல்ல, பெண்ணை ஆற்றிலிருந்து வாய்க்கால் அமைச்சு தந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பிற்கால பாண்டியர்கள் காலத்துல நடந்தது. ஸோ எந்த ஆற்றில் வந்து பாசன வசதி பெறணும் அப்படிங்கறக்காக எந்த ஆற்றிலிருந்து வாய்க்கால் வந்து அமைச்சாங்க அப்படின்னா பெண்ணையாறு. அடுத்து வணிக குழுக்கள். ஸோ எல்லாருடைய காலத்திலுமே வணிகம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ வணிக குழுக்கள் அப்படிங்கிறதும் இருந்திருக்கு. அப்படி பார்த்தோம்னா பாண்டியரோட வணிக குழுக்கள் வந்து நிகமத்தோர், நானாதேசி ஆல்ரெடி பார்த்தோம், சோழர்களுக்கு பார்த்தோம். திசை 1500வர், 500வர், மணிக்கிராமத்தார், 18 விசயத்தார் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த மணிக்கிராமத்தார் 500வர்னா ஆல்ரெடி ஏற்கனவே இருந்த எனது சேரர்களுக்கு சோழர்களுக்கு பார்த்ததா அதே மாதிரியான வணிக குழுக்கள் பாண்டியர்களும் பின்பற்றியிருக்காங்க. இந்த வணிகத்துறையிலேயே ரொம்ப சிறந்து விளங்கியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நகரத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய வணிக குழுக்கள் தான். அடுத்து வளஞ்சியர்னு சொல்லக்கூடிய ஒரு வகை வணிக குழுக்கள் இருந்தாங்க. ஆனா இவங்க வந்து இலங்கையை சார்ந்தவர்களா இருந்தாங்க. மெயினா இவங்களோட வேலை வந்து தங்க வணிகம் செய்து வந்திருக்காங்க. ஓகே, தங்கத்தை விற்கிறது வாங்குறது அந்த மாதிரியான வணிகம் செய்து வந்தவங்க வளஞ்சியர் என்று அழைக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து அஞ்சு வண்ணத்தார், ஏற்கனவே அஞ்சு வண்ணத்தார் ஏற்கனவே பார்த்தோம். ஸோ அஞ்சு வண்ணத்தார் இங்கே பாண்டியர்கள் காலத்துல பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட வணிகம் செய்த குழுவினர் தான் அஞ்சு வண்ணத்தார். இவர்கள் மோஸ்ட்லி வந்து முஸ்லீம் வகுப்பை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி கருதுறாங்க. அடுத்து காயல் துறைமுகம். ஏன்னா காயல் துறைமுகம்ங்கிறது ரொம்ப முக்கியமான துறைமுகமா இருந்திருக்கு பாண்டியர்களோட காலத்துல. ஸோ காயல் துறைமுகத்துல பாத்தீங்கன்னா மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அரேபிய வணிகரோட வணிக நிறுவனம் வந்து செயல்பட்டிருக்கு காயல் துறைமுகத்துல. அது மட்டும் இல்லாம இங்க என்ன இறக்குமதி செஞ்சிருக்காங்கன்னா குதிரைகளை இறக்குமதி செஞ்சிருக்காங்க. அந்த காலத்துல வந்து குதிரைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. அரேபிய நாடுகள்ல இருந்து குதிரையை இறக்குமதி செய்து அந்த குதிரையை வளர்த்து கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வணிகமா இருந்திருக்கு. ஸோ இந்த கொஸ்டின் கூட ஒரு தடவை எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. I think Kayal துறைமுகத்தை பத்தி அதான் ஆன்சரா வந்து, காயல்பட்டினம் துறைமுகம் தான் ஆன்சரா வந்துச்சு. இந்த குதிரை வணிகம் வந்து நடைபெறக்கூடிய துறைமுகமா இருந்தது என்ன அப்படின்னு அந்த அந்த அவர் பேரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாலிகுல் இஸ்லாம் ஜமாலுதீன் அப்படிங்கிற அரேபிய வணிகரோட ஒரு வணிக நிறுவனமும் அங்க செயல்பட்டிருக்கு. அடுத்து இந்த குதிரை வணிகத்துல ஈடுபட்டவங்களுக்கு பேரு குதிரை செட்டிகள் அப்படின்னு சொல்றாங்க. இவர்கள் கடல்சார் வணிகத்துல ஈடுபட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து குதிரை வணிகம் குறித்து யார் வந்து பதிவு செஞ்சிருக்காங்கன்னா வாசப் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி காயல் துறைமுகத்துல வந்து குதிரை வணிகம் நடைபெற்றிருக்கு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம 10,000க்கும் மேற்பட்ட குதிரைகள் வந்து காயல் துறைமுகத்திலையும் சரி மற்ற ஏனைய துறைமுகத்திலையும் இறக்குமதி ஆயிருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே வாசப் அவர்களோட பதிவின் மூலமா தான் நமக்கு தெரியுது. அடுத்து ஒவ்வொரு குதிரையோட சராசரி விலை அப்படிங்கிறது எவ்வளவா இருந்திருக்குன்னா சொக்க தங்கத்திலான 200 தினார்களுக்கு ஈக்குவலா கொடுத்து குதிரையை வாங்கியிருக்காங்க. ஒரு குதிரையோட சராசரி விலை வந்து 200 தினார்கள். அடுத்து தங்க நாணயங்கள்ல நிறைய வகை பேரை வச்சு அழைக்கிறாங்க. காசு, பழங்காசு, அன்றாட நற்பழங்காசு, களஞ்சு, கணம், பொண்ணுன்னு சொல்லி இந்த பெயர்களெல்லாம் வச்சு தங்க நாணயங்களை அழைக்கிறாங்க. அடுத்து பாண்டிய மன்னர்கள் ஒருவரான ஸ்ரீமாறன் ஸ்ரீ வல்லபன் அவனிப்பசேகரன் அப்படிங்கிறவர் வந்து தன்னோட பேரை வந்து அவனிப்பசேகரன் கோலகை அப்படின்னு சொல்லி தன்னோட நாணயத்துல பொறிச்சு வெளியிட்டிருக்காராம். ஓகேவா? அவனிப்பசேகரன் கோலகை அப்படின்னு நாணயத்துல பொறித்து வெளியிட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன் அவனிப்பசேகரன். அது மட்டும் இல்லாம திரமம் என்ற நாணயமும் வழக்குல இருந்திருக்கு. திரமம்ங்கிறது வந்து வெள்ளி நாணயமாக இருந்திருக்கு. ஓகேவா? அடுத்து கொற்கையில அகச்சாலை வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அகச்சாலைங்கிறது இந்த நாணயங்களை செய்யக்கூடிய சாலைகளா இருந்திருக்கு. அது எங்க அமைஞ்சிருந்திருக்கு அப்படின்னா கொற்கையில. அடுத்து 14ஆம் நூற்றாண்டோட நூற்றாண்டுல வந்து பாண்டிய நாட்டிலும் தினாரா என்னும் நாணயம் வந்து வழக்கத்துல இருந்திருக்குன்னு சொல்லி வாசப்போட பதிவுகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ தினாரா அப்படிங்கிற நாணயம். அடுத்து கடல் வணிக மையங்களாக திகழ்ந்தவை எதுன்னு பார்த்தீங்கன்னா சிந்தாமணிங்கிற இடம், மயிலாப்பூர், திருவொற்றியூர், திருவாடனை, மகாபலிபுரம் இதெல்லாமே கடல் வணிக மையங்களாக பாண்டியர் காலத்துல இருந்திருக்கு. அண்ட் பாண்டியர்களோட துறைமுகத்துல ரொம்ப விறுவிறுப்பா வந்து வணிகம் நடைபெறக்கூடிய ஒரு துறைமுகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காயல்பட்டினம். ஸோ பாண்டியர்கள் துறைமுகம் அப்படின்னாலே காயல்பட்டினம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நூலகங்கள்லாம் அவங்க காலத்துல வந்து சரஸ்வதி பண்டாரங்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சிதம்பரத்துல 13ஆம் நூற்றாண்டுல சுவாமி தேவர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நூலகத்தை அமைச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அடுத்து சமஸ்கிருத கல்வியை ஊக்குவிக்கிறதுக்கான ஆசிரியர்களுக்கு வந்து பட்டு விருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பாடசாலைகளுக்கும் சாலபோகம் என்ற பெயர்ல அறக்கொடைகளை வழங்கியிருக்காங்க. சமஸ்கிருத கல்வியை ஊக்குவிக்கிறதுக்காக ஆசிரியர்களுக்கு வந்து பட்டவிருத்தி அப்படின்னு சொல்லி அறக்கொடையும், பாடசாலைகளுக்கு வந்து சாலபோகம் அப்படிங்கிற பெயர்ல அறக்கொடைகளையும் வழங்கியிருக்காங்க. அடுத்து பாண்டியர் காலத்துல இயற்றப்பட்ட முக்கிய இலக்கியங்கள்ல பார்த்தீங்கன்னா திருப்பாவை, திருவெம்பாவை, திருவாசகம், திருக்கோவை மற்றும் திருமந்திரம், திருமொழி, இது எல்லாமே பாண்டியர் கால இலக்கியங்கள். அடுத்து பிற்கால பாண்டியர்களான அதிவீரராம பாண்டியரும் வரதுங்கராம பாண்டியரும் இயற்றிய ரெண்டு நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூர்ம புராணம், காசி காண்டம், லிங்க புராணம், வெற்றி வேட்கை, பதிற்றுப்பத்து அந்தாதி, கலித்துறை அந்தாதி, வெண்பா அந்தாதி. ஸோ இது எல்லாமே பிற்கால பாண்டியர்களான அதிவீரராம பாண்டியரும் வரதுங்கராம பாண்டியரும் இயற்றிய நூல்கள். அடுத்து பாண்டிய மன்னனை பத்தி ஒரு தகவல் இருக்கும். அதாவது தென்மதுரா புறஞ்செய்தும் அங்கதனில் அருந்தமிழ் நற்சங்கம் இரியி தமிழ் வளர்த்தும். அதாவது நற்சங்கம் சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தார்கள் அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னர்களை வந்து தளவாய்புர செப்பேட்டில் வந்து குறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த லைன் வந்து எந்த செப்பேட்டில் இருந்துச்சு அப்படின்னா தளவாய்புர செப்பேடு. இந்த செப்பேடை வழங்கிய மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பராந்தக வீரநாராயணன். அவர் வந்து எப்படி அழைக்கப்படுறாருன்னா செந்தமிழ் கோன் அப்படின்னு அழைக்கப்படுகிறாரு. செந்தமிழ் கோன் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பராந்தக வீரநாராயணன். இந்த செப்பேட்டோட தமிழ் பகுதி வந்து ஓங்கு திரை வியன் பரப்பில் அப்படின்னு சொல்லி மதுரை காஞ்சியோட பாடல் வரியை கொண்டுதான் தொடங்குமா இந்த செப்பேட்டோட தமிழ் பகுதி. ஸோ எதோட பாடல் வரி அப்படின்னா மதுரை காஞ்சியோட பாடல் வரிகளை கொண்டு தொடங்குகிறது. அடுத்து இவங்களோட கலை கட்டிடக்கலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிபி 13ஆம் நூற்றாண்டை சார்ந்த பிள்ளையார்பட்டியில் உள்ள குடைவரை கோயில் தான் மிக முக்கிய சான்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்ட கழுகுமலையோட வெட்டுவான் கோவில். வெட்டுவான் கோவில்ங்கிறது பாண்டிய சிற்பங்களுக்கான கருவூலமாக திகழ்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இவங்களோட கட்டடக்கலை பாணிங்கிறது வந்து அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அண்ட் திருநெல்வேலியோட நெல்லையப்பர் கோவில். இது ரெண்டுமே பாண்டியர்களோட கட்டடக்கலை பாணியில அமைஞ்சது. அடுத்து பாண்டியர்களோட சிற்பங்கள் எங்கெங்கெல்லாம் கிடைக்கப்பட்டிருக்குன்னா திருமெய்யம், பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, திருப்பரங்குன்றம், திருக்கோளக்குடி, திருமலைபுரம், கழுகுமலை, உக்கிரன்கோட்டை, திருவாலீஸ்வரம். ஸோ இந்த இடங்கள் எல்லாம் பாண்டியர்களோட சிற்பங்கள் கிடைக்கப்பட்டது. பாண்டியர்கால ஓவியங்கள் வந்து சித்தனவாசல் மெயின் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சித்தனவாசல்ல தான் வந்து சமண துறவிகள் வாழ்ந்த குகை வந்து இருக்கு. ஸோ பாண்டியர்கள் ஓவியம்னாலே சித்தனவாசல்னு கண்ணை முடிக்கிட்டு ஆப்ஷன் போட்டுடலாம். அடுத்து அது மட்டும் இல்லாமல் அரிட்டாப்பட்டி, திருமலைபுரம், திருநெடுங்கரை இந்த இடத்துலையும் வந்து பாண்டியர் கால ஓவியங்கள் இருக்கு. அடுத்து இந்த பாண்டியர் கால ஓவியங்கள் வந்து அஜந்தா ஓவியங்களிலும் பல்லவர் ஓவியங்களிலும் காணப்படக்கூடிய அழகையும் அமைதியும் பண்பட்ட கலைத்திறனையும் எந்த ஓவியங்களை காணலாம் அப்படின்னா சித்தன்னவாசல்ல உள்ள ஓவியங்களோட காண முடியும். அந்த அந்த கலைத்திறன் எல்லாமே சித்தன்னவாசல் ஓவியங்களை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கொஷினும் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அஜந்தா ஓவியங்களிலும் பல்லவர் ஓவியங்களும் காணப்படக்கூடிய கலைத்திறன் வந்து எந்த ஓவியத்துல காணப்படுது, தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஓவியத்துல காணப்படுதுன்னா சித்தன்னவாச ஓவியங்கள்ல வந்து காணப்படுது அப்படிங்கிறது. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால பாண்டியர் காலத்துல தமிழ் சமுதாயம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா கல்வெட்டுக்கள், தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய கல்வெட்டுக்கள், செப்பேடுகள், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தொடர்ந்து நம்ம அதை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா பிளேலிஸ்ட் இருக்குது, பிளேலிஸ்ட் செக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.